வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக் கோரி விழுப்புரத்தில் நேற்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் வரலாறு காணாத வெற்றியை பெற்றிருப்பதாக பாமக தலைவர் anbumani ramadoss கூறியுள்ளார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கி கடைசி வாய்ப்பை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு 1208 நாட்களாகியும் அதை செயல்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும், வன்னியர்களுக்கு உடனடியாக உள் இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தியும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் விழுப்புரத்தில் நடைபெற்ற மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் வரலாறு காணாத வெற்றியை பெற்றிருப்பதாக கூறியுள்ளார். இதை சாத்தியமாக்கிய பாட்டாளி சொந்தங்களுக்கு தனது நன்றிகளை உரித்தாக்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். வன்னியர்களின் அடிப்படை உரிமையான இடஒதுக்கீட்டை வழங்க மறுக்கும் திமுக அரசின் சமூக அநீதியை அம்பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்குடன் தான் விழுப்புரம் மக்கள் திரள் போராட்டத்திற்கு திரண்டு வரும்படி அழைப்பு விடுத்திருந்தேன். அடுத்த சில நாட்களில் நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தார்கள். இதே கோரிக்கையை முன்வைத்து 2020ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி சென்னை மன்றோ சிலை அருகில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்றவர்களை விட பல மடங்கு பாட்டாளி சொந்தங்கள் நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டனர். விழுப்புரம் போராட்டத்தின் வெற்றி காரணம் லட்சக்கணக்கான பாட்டாளிகள் திரண்டு வந்ததுதான் என்று குறைத்து மதிப்பிட விரும்பவில்லை. நேற்றைய போராட்டத்தில் தனிநபர்களாக பங்கேற்ற பாட்டாளிகளை விட குடும்பத்துடன் கலந்து கொண்ட பாட்டாளிகள்தான் அதிகம். பெருமளவிலான பாட்டாளிகள் தங்களின் கைக்குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகளுடன் போராட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இதன் மூலம் வன்னியர் இடஒதுக்கீட்டு சிக்கலில் தங்களின் வலிகள், வேதனைகள், உணர்வுகள், எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றையும் அவற்றை கடந்து தங்களின் எச்சரிக்கையையும் வெளிப்படுத்தி இருக்கின்றனர். இதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும், அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு மனசாட்சி என்ற ஒன்று இருந்தால் வன்னியர் இடஒதுக்கீட்டு விவகாரத்தில் நீங்கள் செய்தவை நியாயமானவையா, சமூக நீதி இலக்கணத்துடன் இயந்தவையா என்பதை எண்ணி பாருங்கள். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்றமே கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் நாள் அளித்த தீர்ப்பில் கூறிவிட்ட நிலையில் அதை செயல்படுத்துவதில் உங்களுக்கு தடையாக இருப்பது எது? உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து இன்றுடன் 1209 நாட்களாகிவிட்ட நிலையில் தமிழக அரசு நினைத்திருந்தால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருக்க முடியுமா, முடியாதா?
8/5/2022 நாள் தலைமை செயலகத்தில் உங்களை நானும் பாமக மூத்த நிர்வாகிகளும் சந்தித்து மனு அளித்த போது உரிய தரவுகளை திரட்டி மே 10ஆம் நாளுடன் நிறைவடையவுள்ள சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்குள், அதாவது 32 நாட்களுக்குள் வன்னியர் இட ஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்றுவேன். அது சாத்தியமாகவில்லை என்றால் மாணவர் சேர்க்கை தொடங்குவதற்கு முன்பாக, அதாவது கூடுதலாக ஒரு மாதத்திற்குள் பேரவையின் சிறப்பு கூட்டத்தை கூட்டி வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று வாக்குறுதி அளித்தீர்களே, அதை ஏன் நீங்கள் நிறைவேற்றவில்லை? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியும் என்று கூறுகிறீர்களே, அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் எந்த இடத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடுவண் அரசுதான் எடுக்க வேண்டும் என கூறுகிறீர்களே, இது மாநில அரசின் உரிமைகளை தாரை வார்க்கும் செயல் அல்லவா? தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டின் அளவு 50 விழுக்காடாக உயர்த்தப்படவும், வன்னியர்கள் உள்ளிட்ட 108 சமூகங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக அறிவித்து அவர்களுக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கவும் காரணமாக இருந்த சாதிவாரி மக்கள் தொகை விவரங்கள் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட அம்பாசங்கர் ஆணையத்தால் திரட்டப்பட்டவை என்ற உண்மை உங்களுக்கு தெரியுமா? இஸ்லாமியர் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்க 14/7/2006 நாள் அமைக்கப்பட்ட நீதியரசர் ஜனார்தனம் ஆணையம் அதன் அறிக்கையை 6 மாதங்களில் தாக்கல் செய்தது. அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்க 25/3/2008 நாள் அமைக்கப்பட்ட நீதியரசர் ஜனார்தனம் ஆணையம் 243 நாட்களில் பரிந்துரை அறிக்கையை தாக்கல் செய்தது. ஆனால் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்கும்படி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு ஆணையிடப்பட்டு இவற்றை விட பல மடங்கு, அதாவது 922 நாட்கள் ஆகிவிட்ட நிலையிலும் ஆணையம் அதன் அறிக்கையை தாக்கல் செய்யாமல் தாமதித்து வருகிறது. இதுதான் உங்கள் சமூக நீதியா? தமிழ்நாட்டின் சமூக நீதி வரலாற்றில் ஒரு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்பட்டு அதன் பதவிக்காலமும் நிறைவடைய உள்ள நிலையில் அதற்கு வழங்கப்பட்ட சமூக நீதி பணியை முடிக்காமலேயே பதவிக்காலத்தை நிறைவு செய்வது இதுதான் முதல் முறை என்பது உங்களுக்கு தெரியுமா? இது அரசுக்கு அவமானம் அல்லவா? தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அது குறித்த விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டியது அவசியம் என்பது தெரியுமா? பீகார், தெலுங்கானா, ஒடிசா ஆகிய மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. நடுவண் அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்போவதாக அறிவித்த பிறகும் மாநில தேவைகளை கருத்தில் கொண்டு கர்நாடகா இரண்டாவது முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடிவு செய்திருக்கிறது. இவ்வளவுக்கு பிறகும் கூட தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லையா? மருத்துவர் ஐயா அவர்களால் வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்டது முதல் கடந்த 45 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களின் சமூக நீதிக்காக வன்னிய மக்கள் போராடி வருகின்றனர். இனியும் தாங்கள் ஏமாற்றப்படுவதை தாங்கிக் கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. இடஒதுக்கீட்டுக்காக காத்திருக்கவும் அவர்கள் விரும்பவில்லை. சமூக நீதி அவர்களின் உரிமை. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, வன்னியர்களின் சமூக நீதியை மறுத்து உங்கள் தலைமையிலான ஆட்சிக்கு நீங்களே முடிவுரை எழுதி விடாதீர்கள். உங்களுக்கு இப்போது கிடைத்திருப்பதுதான் கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வன்னியர்களின் வலிகள், வேதனைகள், உணர்வுகள் ஆகியவற்றை மதித்து அவர்களின் உரிமையான உள் இடஒதுக்கீட்டு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுங்கள் என்று anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார்.